இன்னைக்கு நாம பத்தாம் வகுப்புல நான்காவது இயல்ல perumal thirumozhi அப்படின்னு நம்மளுக்கு ஒரு பாடம் கொடுத்துருக்காங்க. குலசேகர ஆழ்வார், அதாவது பன்னிரண்டு ஆழ்வார்கள்ல ஒருவரான குலசேகர ஆழ்வார் எழுதின செய்யுள் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த நான்கு வரி செய்யுளும் நமக்கு மனப்பாட பகுதியா இருக்கு. தேர்வுகள்ல இந்த மனப்பாட செய்யுள் வந்து அடிக்கடி கேட்கப்படுது. இப்ப இந்த செய்யுளை நம்ம ஒரு பாடல் வடிவுல பார்க்கலாம். இப்ப இந்த செய்யுளை நம்ம ஒரு சினிமா ராகத்துல பாட போறோம். பாடி முடிக்கிறதுக்குள்ள அது என்ன பாட்டு அப்படிங்கிறத நீங்க முடிஞ்சா கண்டுபிடிங்க. வாளால் அறுத்து சுடினும் மருத்துவன் பால் மாளாத காதல் நோயாளன் போ மாயத்தால் மீளா துயர்தரினும் வித்துவ கோட்டம்மா மாயத்தால் மீளா துயர்தரினும் வித்துவ கோட்டம்மா நீயாளா உனதருளே பார்ப்பன்னடியேனே அடியேனே தன்னே தன்னே தன்னன் நன்னன் தன்னே தன்னே.